Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி திங்கட்கிழமை, புதன்கிழமை வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு தான் காட்ட போகிறேன். பச்சை பயிர் கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக விநாயகருக்காக பண்ண போகிறோம். நீங்களும் இதை கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகருக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துட்டு அதில் பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை வந்து இப்போ கழுவி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பச்சை பயிரை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை ஒரு 2 விசில் வச்சு மூடி வச்சு குக்கர் விசில் விட்டுடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். இப்போது குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குள்ளே வெல்லத்தை தட்டி எடுத்து தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து வெல்லம் வந்து நான் பச்சை பயிர் கொழுக்கட்டை மட்டும் இன்றைக்கி செய்யலை, பூர்ண கொழுக்கட்டை பச்சை பயிர் கொழுக்கட்டை ரெண்டும் ஒரே இதில் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காவை வறுத்துட்டு வெல்லம் சேர்த்தா பூர்ணத்தை தனியாக எடுத்து வச்சுட்டா பூர்ண கொழுக்கட்டை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பச்சை பயிர் சேர்த்தா பச்சை பயிர் கொழுக்கட்டை ஆகிடும். இப்போ நான் ரெண்டுமே தான் பண்ண போகிறேன். அதனால் வெல்லம் வந்து கொஞ்சோண்டு ஒரு பெரிய இதுவும் ஒரு சின்ன இது ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பயிர் கொழுக்கட்டை மட்டும் பண்ணால் இல்லை வந்து பெரிய வெல்லத்தை கொஞ்சம் ஹாஃப் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை நான் நிறையா இது பண்ணுறோம் அப்படின்னா இப்படி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூடி பார்த்தீங்கன்னா வந்து நான் இன்றைக்கி துருவன்னா நீங்கள் அப்படியே துருவிக்கலாம். நான் குழந்தைங்க வச்சுட்டு துருவ முடியாதுங்கிறனால சில எடுத்து மிக்சி ஜாரில் துருவல் மாதிரி செஞ்சுட்டு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெல்லத்தை நல்லா இடிச்சு வச்சு தேங்காயையும் நான் மிக்சியில் அரைச்சி துருவல் மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ வந்து இது ரெண்டும் இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ தான் குக்கர் ஆஃப் பண்ணேன். அதுக்குள்ளே வந்து குக்கர் ஆஃப் பண்ணி ஏர் போகிறதுக்குள்ளே நம்ம அரிசி மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் கொழுக்கட்டை மாவுங்கெல்லாம் தனியாக வாங்கலை, அரிசி மாவுலேயே தான் பண்ணுறேன். அரிசி மாவு வந்து நீங்கள் எவ்வளோ கொழுக்கட்டை பண்ண போகிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து சுடு தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணினா வந்து ரொம்ப கொதிக்க வச்ச தண்ணிலாம் இல்லை, நார்மலாக வந்து ஓரளவு பபிள்ஸ் வர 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 ஸ்டேஜ் வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. சுடு தண்ணிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்மளால் கையால் கிண்ட முடியாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டி விட்டு அப்புறமா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். கை வைக்கிற அளவுக்கு கூட சுடு தண்ணி இருந்தால் கூட போதும். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்படும், நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இப்போ பிசைஞ்சிட்டு நான் என்ன ஸ்டேஜ் வேணுங்கிறத காட்டுறேன்.
இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கிண்டி விட்டு இந்த மாதிரி கைவிட்டு பிசைஞ்சால் சூடு வந்து லைட்டாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்காது, பிசைகிற அளவுக்கு சூடு இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு அடுத்து பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சோண்டு விட்டுட்டா போதும், ரொம்ப போட்டோன்னு தேவையில்லை. இப்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம துருவி வச்சிருந்தோம்ல தேங்காய் துருவல், அதை சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுபடட்டும். இது வறுபடுறதுக்குள்ளே நம்ம குக்கர் ஆறிடுச்சு, கேஸ் போயிடுச்சு. அது வந்து பச்சை பயிரை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது 1-2 ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இடித்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பாகா கூட காய்ச்சி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இப்படி சேர்க்க தான் பிடிச்சிருக்குன்னு நான் வெல்லத்தை இப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது வெல்லத்தை கிண்டி விட்டு வெல்லம் வந்து சும்மா சின்ன சின்ன கட்டி இருக்கும்ல, அதெல்லாம் கரையட்டும். ஹீட்லேயே கரைஞ்சிடும் வெல்லம் அப்படியே. இப்போ வந்து இந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதை கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சா இதுதான் பூர்ண கொழுக்கட்டைக்கு நம்ம பண்ணுறது. இதுலேயே வந்து அடுத்து நம்ம பச்சை பயிர் சேர்த்தா பச்சை பயிர் கொழுக்கட்டைக்கு ஈஸியாக ரெடி ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரே இதில் வந்து 2-3 இது கூட செஞ்சிடலாம். இதே கூட அப்படியே வந்து என்ன பண்ணலான்னா வந்து மாவு பிசைகிறோம்ல, பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு என்ன பண்ணலான்னா வந்து நம்ம இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கோம்ல, இதை வந்து மாவோடு சேர்த்து அப்படியே பிசைஞ்சு பிடி பிடியாக பிடிச்சி வச்சிட்டோம்னா அது பிடி கொழுக்கட்டை, ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து இப்போ நல்லா கிண்டி விடலாம். பாருங்கள், இது தண்ணி விடுற மாதிரி இருக்குல்ல, இது வந்து நம்ம இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் ஆற விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இறுகிடும், கெட்டியாயிடும். நம்ம பூர்ணத்துக்கு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி பூர்ண கொழுக்கட்டைக்கு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இதில் பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிட்டோம். இதில் பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை பார்த்திங்கன்னா வந்து இதில் நசுக்கி விட்டாலும் நசுங்கிடும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் மேஷர் பற்றி ஃபஸ்ட்டே நசுக்கி விடணும் அப்படின்னாலும் நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க பச்சை பயிரை. பாருங்கள், நம்ம விட்ட 2 விசிலுக்கு இந்த பாருங்கள் இப்படி கரண்டி வச்சு நசுக்கி விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிடும் பச்சை பயிறு.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியாக இருக்குது. அரிசி மாவு பண்ணிட்டேன், பூர்ணம் நான் சொன்னல பண்ணிட்டேன். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இது பண்ணி வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து என்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருக்குது. அதை வந்து லைட்டாக நெய் தடவிக்கலாம். லைட்டாக நெய் தடவிட்டு அரிசி மாவு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வரும். அரிசி மாவு இந்த மாதிரி ஃபில் பண்ணி ஓரத்துலலாம் இது பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிடலாம். பாருங்கள், பூர்ணம் வந்து நான் சொன்னல இறுகி போயிடும், நம்ம தண்ணியாக செஞ்சாலும் இறுகி போயிடும்னு சொன்னல. பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இப்போது இதை நடுவில் வச்சிடலாம். பூர்ணத்தை வச்சுட்டு திரும்ப மேலே மாவு வச்சிடலாம். இந்த மாதிரி மேலே மாவு வச்சுட்டு ஓப்பன் பண்ணலாம். இப்போது பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்து இப்படி வச்சிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இலையில கூட பண்ணிடலாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறதுனால இட்லி பாத்திரத்தை துணி போட்டு பண்ணுறேன். நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இலையில பண்ணி வைக்கலாம். இப்போது இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் வேறு வேறு ஷேப்பும் நான் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு ஷேப்பாக பண்ணி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது பச்சைப்பயிறு பூர்ணம் வச்சுக்கிறேன். அப்போயே நார்மல் பூர்ணம் வச்சேன். இது பச்சைப்பயிறு பூர்ணம் பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து உங்கள்கிட்ட அச்சு இல்லைன்னா கையில் பண்ணுறது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தால, கையில் இந்த மாதிரி நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு அதில் வந்து பச்சரிசி மாவு இருக்குல்ல, அது வந்து ஒரு உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம வடைக்கு தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டிக்கோங்க. வச்சுட்டு இதை பூர்ணத்தை இந்த சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே மடக்கி விட்டு இப்படி பண்ணிங்கன்னா வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து கையிலேயே பண்ணிடலாம். பாருங்கள் பாருங்கள், அச்சில் பண்ண மாதிரி இன்னொரு கொழுக்கட்டை. இது மாதிரி கையிலையும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், அச்சு இல்லாதவங்க.
இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சு வேக வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நாங்கள் ஒன்று பிச்சு சாப்பிட்டு பார்த்தோம் சுட சுட இருக்கும் போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.